தொடர்ச்சியாக இந்த முள்ளிவாய்க்கால் மண் மீதான ibc தமிழினுடைய அவதானிப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்கள் யாரிடமும் கையேந்தக்கூடாது, மக்கள் ஒரு அவலமான வாழ்வை சுமந்து நகரக்கூடாது என்பதிலே ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் குறியாக இருந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் அந்த வகையில் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு நிலையான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அவர்கள் தங்களுடைய வாழ்த்தலை அர்த்தமுள்ளதாக கொண்டு செல்வதற்காகவும் அவர்கள் எங்களால் இயன்ற ஒரு தொடர்பாடலை ஏற்படுத்த முனைகிறோம். குறிப்பாக நாங்கள் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பதாக முள்ளிவாய்க்கால் மண்ணிலே எங்களுடைய மக்களுடைய மனநிலை தொடர்பான ஒரு களப்ப ஆய்வை மேற்கொண்டிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு தாய் தன்னுடைய வறுமையையும் தன்னுடைய ம பிள்ளைகளை வளர்த்தெடுப்பதிலே எதிர்நோக்குகிற சவால்கள் தொடர்பாகவும் பேசியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக ibc தமிழில் ஒளிபரப்பி இருக்கக்கூடிய அந்த காணொலி மற்றும் ஒளி வடிவத்தை கேட்டிருக்கக்கூடிய உறவுகள், புலம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த தாய்க்கான ஒரு உதவி திட்டத்தை வழங்குவதற்காக முன்வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஈழத்தமிழர்களுடைய ஒவ்வொரு வாழ்வியல் அங்கத்திலும் எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் மிக முக்கியமான ஒரு வகிபாவத்தை கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மக்களினுடைய வளர்ச்சியிலும் வாழ்வியலினுடைய மிக முக்கியமான கூறுகளாக அவர்கள் இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலும் எங்களுடைய மிக பாரிய பலமாக இருந்திருக்கக்கூடிய புலம்பெயர் உறவுகள் இப்போதும் அந்த பணியை தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய நாளில் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இருந்து உங்களை சந்திக்கின்றோம்.
இப்போதைக்கு நாங்கள் முதல் இருந்த வாழ்க்கையை விட இப்போ சரியான ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த பொருளாதார பிரச்சனை, போக்குவரத்து செலவு, பிள்ளைங்க படிப்பு செலவுகள், இப்போ சாமான் விலைகள் எல்லாமே சரியான இதுகளால் தான் வந்து இருக்கிறோம். சாமான் சட்டிகளும் சரியான விலை தானே.
இப்படியாக புலம்பெயர் தேசத்தில் இருந்த மக்களுடைய நிலைமை தொடர்பாக ஆராய்ந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கள ஆய்வு தொடர்பான காணொலியை தரிசித்திருக்கக்கூடியவர்கள் இந்த மக்களுக்கான அந்த தாய்க்கான ஒரு உதவி திட்டத்தை வழங்குவதற்காக முன் வந்திருக்கிறார். அந்த வகையில் ஒரு உறவு பிரித்தானியாவில் இருந்து தற்போது தாயகத்திற்கு வந்திருக்கிறார். அவரை நேரடியாக நாங்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே அந்த சம்பந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபரிடம் அழைத்து வந்திருக்கிறோம். வணக்கம் அக்கா.
வண வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து முள்ளிவாய்க்காலுக்கு இன்று ibc உறவுகளோடு சேர்ந்து இங்கே பயணித்திருக்கின்றோம். இங்கே வந்து ஒரு தாய் ரெண்டு குழந்தைகளுடன் கஷ்டப்பட்டிருப்பதை ibc மனங்கள் பேசட்டும் என்ற நிகழ்ச்சியினூடாக நாங்கள் அறிந்திருந்தோம். அதற்கு ஒரு சிறு உதவி செய்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அப்போ ஏதாவது ஒரு அவாட வாழ்வாதாரம் என்று சொல்லி அவ அதன் முயற்சியில் ஏதாவது ஒரு கோழி வளர்த்தோ இல்லாட்டி ஆடு வளர்த்து ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்து அந் அதுக்கான ஒரு பங்களிப்பு செய்வதற்காகத்தான் நாங்கள் அதை யோசித்து கொண்டிருக்கின்றோம். அதன்படி இது முதலாவது என்று சொல்லி சொல்கிறார்கள். அதிலிருந்து வேறு வேறு உறவுகளும் தொடர்ந்து அதற்கான உதவிகளை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
நிச்சயமாக எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியான இப்படியான ஒரு நிலைமை தாயகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு உதவி திட்டங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வழங்கப்படுகிறது. இப்படியாக வழங்கப்படுகின்ற இந்த உதவி திட்டங்களினூடாக எங்களுடைய மக்கள் ஒரு மீட்சி நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. எங்களுடைய தாயக சொந்தங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விடயம்.
வெளிநாடுகளில் இருக்கின்ற உறவுகளும் அங்கு உண்மையாக கஷ்டப்பட்டு தான் உழைக்கின்றார்கள். அங்கு அங்கத்தியான் உழைப்பு வந்து உழைக்கிற இது வந்து அங்கத்தியானுங்கிற வருமானம் வந்து அங்கே நாங்கள் வாழ்வதற்கு அதிலிருந்து சிறுதொகை தான் மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலிருந்து நாங்கள் நாங்கள் பிறந்து வளர்ந்த நாடு எங்களோட நாடு என்று சொல்லி எங்களோட மொழி அதுகளுக்காக நாங்கள் இங்கே உதவி செய்கிறது. அப்போ அதை வந்து அவர்கள் பிரயோசனப்படுத்த வேண்டும் என்றதுதான் எங்களோட நோக்கம். இப்போ சும்மா அண்டண்டாடு அவியல் செய்வதற்காக நாங்கள் உதவி செய்தோம் என்று சொல்லி சொன்னால் அது ஒரு விதமான பிரயோசனத்தையும் தராது. சில ஆட்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் நிறைய ஆட்கள் அதை சரியான வழியில் பிரயோசனப்படுத்தினா, ஆனால் எல்லாரையும் நாங்கள் அப்படி சொல்லவும் இல்லாமல் இருக்க சில இடங்களில் நாங்கள் வேறு விதமாக அறிந்திருக்கின்றோம். சில இதுகளை அவியல் வேண்டி அதை சரியான வழியில் பயன்படுத்தல. அப்போ இவா வந்து தன்னை ரெண்டு பிள்ளைகளையும் சரியான முறையில் படிப்பித்து வளர்க்கணுமென்றதுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேணுமென்றதுதான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது.
நன்றி. குறிப்பாக எங்களுடைய மக்களினுடைய எங்களுடைய நிலத்திலே வாழக்கூடிய மக்களினுடைய இந்த வலிகளை உணர்ந்து அவர்களுடைய வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த உதவி திட்டத்தை நல்கியமைக்காக தொடர்ந்து அந்த தாயிடம் அந்த உதவித்தொகை வழங்கப்படும். அதோடு இந்த விடயத்தை குறிப்பாக சொல்லிக் கொள்ளலாம். இவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் இந்த உதவி திட்டம் தொடர்பாக அவர்கள் மேற்கொள்கின்ற அடைவுகளையும் தொடர்ச்சியாக ibc tamil உன்னிப்பாக கவனத்தில் கொள்ளும் என்பதனை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். ibc tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் நாங்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் இந்த குடும்பத்திற்கான ஒரு உதவி என்பது, உதவி திட்டம் என்பது தேவையான ஒன்று என்ற அடிப்படையில் நோக்கப்படுகிறது. குறிப்பாக வலிகளோடு வாழக்கூடியவர்கள், இழப்புகளோடு வாழக்கூடியவர்களிலே அன்றாடம் வாழ்க்கையிலே இழப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அக்கா வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க. உங்களோட குடும்ப நிலைமை எப்படி இருக்குது?
எங்கடையில சரியான கஷ்டம். எனக்கு ரெண்டு புள்ளிகள் இருக்குது. அவர் கொஞ்சம் இயலாதவர். நாங்கள் சாப்பாடுலேயே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒருக்கா தான் சாப்பிடுவோம். சில வேளை மதியம் சாப்பிட, இரவில் சாப்பிடுவது.
அவருக்கு இயலாதுன்னு சொன்னா என்ன மாதிரியான இயலாமையில் இருக்கு?
கதைக்க கொஞ்சம் கஷ்டப்படுவார். வேலை பாரமான வேலைகள் தூக்க மாட்டார்.
சரி, அப்படியாக உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று கிடைத்து உங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய வகையில் அது இருக்குமாக இருந்தால் அதனை எல்லோருடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நீங்கள் கொண்டு செல்வீர்களா?
ஓ, கொண்டு செல்ல செய்வேன், கொண்டு செய்யணும்.
வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதற்கு மிக தேவையான சில விடயங்களுக்கான உதவிகள் தேவைப்படுவதாக எங்களுடைய மக்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே ஒரு உறவுகளை நாங்கள் சந்திக்க நேர்ந்தது. அவர்களுக்காக அவர்களுடைய ஜீவனோபாயத்தை கொண்டு செல்வதற்காக கடற்தொழிலில் ஈடுபடுவதற்கான வலைகள் தொடர் வலைகள் மற்றும் அதனோடு சார்ந்த முழுமையான பொருட்கள் இன்றைய நாளில் அவர்களுக்கு பிரித்தானியாவிலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்ட இந்த நண்பரால் வழங்கி வைக்கப்படுகின்றது.
இப்படியான பலர் இங்கே இருக்கிறார்கள். எங்களால் ஒரு சிறு உதவியைத்தான் இது செய்ய முடிகிறதே தவிர ஏதோ மன நிம்மதிக்காக வந் மன நிறைவுடன் இதை செய் செய்வதனால் நாங்கள் மன நிறைவடைந்து கொண்டு திரும்பவும் இப்படியான சிறிய உதவிகளையாவது எங்கள் புலம்பெயர் நாட்டில் உள்ள மக்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மேலும் மேலும் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி.
இன்றைய நாளில் ibc தமிழினூடாக இந்த உதவி திட்டங்களை நாங்கள் எங்களுடைய நேயர்களை, எங்களுடைய அன்பான உறவுகளை அவர்களின் கரங்களினாலே வழங்குகின்ற இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். நன்றி அண்ணா உங்களுடைய அந்த உதவிகளுக்கு. நிச்சயமாக வாழ்வாதாரம் என்பது ஒவ்வொருவருக்கும் மிக அடிப்படையான தேவை. அந்த அடிப்படையிலே இன்றைய நாளில் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வாழக்கூடிய ஒரு குடும்பத்தினருடைய ஜீவனோபாயத்திற்காக கடற்தொழிலில் ஈடுபடுவதற்கான ஐந்து முழுமையான வலைகளும் அதற்கான பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய உறவுகளால். ஆஹ் சொல்லுங்கண்ணா, அப்படி இருக்கு?
நாங்கள் கடற்தொழிலுக்கு போனாங்கள், அதால் எங்களோட வாழ்வாதாரம் போகின்றது.
இப்போ உங்களுக்கு அஞ்சு வலை, அதே மாதிரி அது சார்ந்த பொருட்கள் தந்திருக்கு. இதை வச்சுக்கொண்டு தொடர்ச்சியான நிலையான ஒரு வாழ்வாதாரத்தை எட்டுவது ஏற்புடையதாக இருக்குமா?
அதுக்கு என்கிட்ட போட் இன்ஜின் இல்லை. என்னோட ஆள் தான் பங்குக்கு போனான். அவரோட பங்கோடு சேர்ந்து இதே இதையும் போட்டு அவரோட செய்வோம் செய்வேன்.
நிச்சயமாக உங்களில் நம்பிக்கை வைத்து இந்த பொருட்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். உங்களுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கான பாதைக்கு இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் நாங்கள் விரும்புகிறோம்.
நிச்சயமாக புலம்பெயர் மக்கள் எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களினுடைய இந்த வாழ்வாதாரத்திலே, குறிப்பாக தாயகத்திலே வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக ஆற்றுகின்ற பங்களிப்பு என்பது அளப்பரியது. புலம்பெயர் தேசங்களிலே பனியிலும் மழையிலும் மிக கடினமான காலங்களை கழிக்கக்கூடியவர்கள், தங்களுடைய வருமானங்களை ஈட்டக்கூடியவர்கள், அந்த செல்வத்தை இங்கு வாழக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கு அவர்களுடைய இருப்பிற்காக, அவர்களுடைய அன்றாட வாழ்வாதாரத்திற்காக வழங்குகின்றது என்பது மிகப்பெரிய ஒரு நாங்கள் எல்லோரும் நன்றி கடனோடு நோக்க வேண்டியது. இது ஒரு ஆரம்பமாக இருக்கிறது. இதுபோல எங்களுடைய உறவுகள் என்றென்றும் தாயகத்திலே வாழக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவுவார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.